முள்ள நீட்டிட்டு அந்த பல்லு இருக்காது.
அந்த ப- அந்த பல்லு நான் புடுங்கிறதுக்கு தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன், சரியா?
ஏம்மா எடுத்துட்டு வாம்மா. என்னம்மா குழம்பு என்னம்மா வச்சுக்கிற?
நான் ஒண்ணுமே செய்யவே இல்லை. அப்பா இட்லி வாங்கிட்டு வரேன்னு சொல்லிச்சு.
ஆ
அப்ப எனக்கு பூரி ரெண்டு ரெண்டு வாங்கிட்டாயா?
ம் சரிம்மா.
ம் வச்சுக்கிறேன் உனக்கு அப்புறமா.
அது ஜல் ஜல்லி ஏ ஜல் ஜல்லி ஏ ஜல் ஜல்லி.
தண்ணி வந்தால் போய் தண்ணி காட்டு.
தண்ணி வருதா?
இரநூறு ரூபாய்க்கு ரெண்டு தருவாங்க.
இந்த தண்ணி இத்தனை தடவை பிடிச்சி திறந்து இந்த தண்ணி இங்கே முன்னாடி வருது.
நீ எப்படி போகல?
எப்படா குஞ்சு பையா
இப்போ பேக் வந்து
தவிதா வா, தலை சீவு தவிதா.
இல்ல, எனக்கு தளிச்சு விட்டா நான் எதா இருந்தாலும் பண்ணுவேன்.
பல்லு மூஞ்சி கழுவிட்டு வாயான். இந்த தண்ணி ஒரு குடத்துல இருக்குது, இந்த குடத்தை எடுத்து மூஞ்சி கை காலெல்லாம் சுத்தமாக கழுவிட்டு வாயான்.
ம்.
தலை சீவி விட்றேன். அந்த பேக் எடுங்க.
தூர்ல போட்டு
அட எப்பவே தளிச்சு விட்டுறியா?
ஆ சீக்கிரம் போ.
அப்படின்னு இருப்பா.
அம்மா தூர்ல போட்டு பார்த்து ஜாக்கிரதையா செய்.
துண்டு அப்பா, துண்டு
அந்த ஷால் எடுத்து போத்தி அந்த ஷால் எடுத்துருவாங்க. அந்த துண்டு எடுக்காத, அங்கே அங்கே ஷால் இருக்குது. தண்ணி வருதான்னு பாரு. ஆ கீழே போடாத, எடுத்துரும். இங்கே வச்சு இங்கே பக்கெட்டில் ஒரு பக்கெட் தண்ணி ஊற்றி இங்கே சோப்பு போட்டு மூஞ்சி கழுவி. இல்லைன்னா இந்த குடத்தை தண்ணி எடுத்துட்டு போய் அண்ணன் உண்டால ஊற்றி அங்கே சோப்பு போட்டு மூஞ்சி கழுவிட்டு போ. அப்படியே இந்த பாவாடை வேணாம் இங்கே கேட்டேன்.
இந்த துணி போட்டு விடு.
இந்த ஒரு குடம் தண்ணிக்குது இல்லை, இந்த தண்ணி தூக்கிட்டு போயிட்டு சோப்பு பாத்ரூமுக்கு எடுத்துட்டு போய் அங்கே கல்லு மேலே வச்சு அப்படியே கழுவிட்டோம் கை கால் மூஞ்சி.
நீ சொல்றது எனக்கு ஒண்ணும் புரியல.
எனக்கு அது எனக்கு எது சொன்னா?
என் இந்த தண்ணி எடுத்துட்டு போயிட்டு அண்ணா உண்டால ஊத்துற தேவையா? அந்த அங்க இருக்கிற சோப்பு எடுத்துட்டு போயிட்டு அங்க வச்சு மூஞ்சி கை கால் கழுவிட்டு வாடி தேவையா? போட்டு தேவையா?
ஆ சரியா போச்சு. ம்.
போற வார்த்தை இல்லை உங்களுக்கெல்லாம். இது மாதிரி தான் பள்ளிக்கூடத்தில் படிச்சு நீங்க தான் மயிர் கொடுக்குறீங்க.
ஏன் வீடியோல கேளு.
நான் டீ தண்ணி கொடுக்க போயிட்டானாவா?
நிக்கிறாரு.
நான் கொடுக்க மாட்டேன்,
அந்த நம்பர் எடுத்து வாங்கம்மா. டீ தான்.
அவன் கொடுக்க மாட்டான். நான் டீ வாங்குறேன்
இந்த அம்மா டீ வாங்க மதியம் வேலை போயிட்டு ரொம்ப நாள் தான் டீ வாங்குறேன் இவங்களுக்கு.
அந்த பராக்காட்டு வைக்க மாட்டேன் இப்போ நான்.
அம்மா, எனக்கே மயக்கமா வருது.
ஏன்? அரை போடாங்க அப்புறம்.
ஏன் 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 ஏம்மா ஏன் பெருக்குதா?
இரவு பழம் டேஸ்ட் இருக்கலாம்.
அம்மா நல்ல சுத்தம் பிள்ளை இருக்கு எல்லாம்.
பிரஷ்
பிரஷ் தருமா? அப்படி பள்ளிக்கூடத்தில் விட்டுருங்க.
நான் ஃபர்ஸ்ட் பல்லு விளக்கிறது.
சரி, நான் போய் குளிச்சுட்டு வரேன்.
ஏம்மா தண்ணி இல்லை, தேவையில்லாத பெருக்கிட்டு அதுக்கு புளியோதரை பாக்கெட்னா எதனா வாங்கிட்டு வந்து கிளறிக்க.
அம்மா, லெமன் லெமன் எல்லாம் புளி வாட்டர் பாக்கெட்டுமா அடிச்சிருமா?
அம்மா, நீயே புளியோதரை கிளறுமா? சுதனுக்கு எனக்கு கொய கொய கொயன்னு இருந்துச்சுமா.
சரி சோறு அரிசி எடுத்து வடிக்கணும். பெருக்கிட்டு இது வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு ஓடு கிளறி ஓடு.
குடு காசு.
பா காசு தான்.
சட்டை பாரு, சட்டையில் ஐம்பது.
எவ்வளோ? எந்த சட்டில?
நீட்டு நீட் பெரிய சட்டையில் ப்ளூ கலர் சட்டையில்.
நாங்க பண்ணு. இப்படி இருமா, எடு க்ளோஸ் எடுப்பா.
இந்த
தக்காளி கூட இல்லை.
சட்டை காணுமா? சட்டை
இதுக்காக நேற்று போட்டு இடத்த விடுங்க, நான் பேருக்கு.
இந்த
என்னங்க இப்போ இப்போ போட்டே ஆகணுமாங்க? அது எது ஐம்பது ரூபா என்ன பண்ண?
மா மா ரெண்டா மா ரெண்டா.
சோப்பு, அரசு சோப்பு இருபத்தஞ்சு ரூபா. அரசு சோப்பு இருபத்தஞ்சு ரூபா. ம்
எப்படியா குதி பையா மூடுறா தேவையா குதி. நாங்கள் அடுப்பு பாடுறா குதி.
நான் வெளியே போகிறேன்.
அது ஒன்று என்ன பண்ணு திரும்ப அதை வச்சுருந்தா சரி கொடுத்துரு, அவர்கிட்ட கொடுத்துரு, அவர் கையில் கொடுத்துரு. என்ன குடிச்சிட்டு
சூரிய ஓடுறா தேவை பையா, அதெல்லாம் குதி பார்த்தா.
நானே வராது, நானும் வந்தேன்னா நீங்கள் வேடிக்கை.
சி என்ன ஓரக்கட்ட பையன் கேளு.
ஆ யாரு யார் மகன் எப்ப இங்கே ஆ ஆ ஆ ஆ சொல்லு.
இந்த தண்ணி பாரு, தண்ணி
அடிச்சிட்டானா சொன்னது அது வந்து இவனை அடிச்சிடும்.
வருதா?
அது ஏன் அடிக்க முடியும்? அது இவங்களை தூக்கி போட்டு கொடுத்துடும். டெய்லி இன்னைக்கு என்ன சொல்கிறேன், நீ இன்னும் அவனை பார்க்கல போல நீ காலையிலேயே அவன் அது இல்லைன்னா செய்ய முடியாது பாப்பா. அந்த வேலையை கையில் இருக்க முடியாது, தண்ணி இல்லைன்னா அவன் இருக்க முடியாது. அதுக்கு என்ன பண்ணுறது?
நான் தண்ணி அடிச்சுட்டேன்.
ஏய்.
போயிட்டியா?
ஓ ம் யாரு?
ராஜு ராஜேஷ் ஹாய்.
ஆ ஆமாம் ஆமாம், அங்கெல்லாம் சும்மா தண்ணி
இந்த கொட்டை தூக்கி எடுத்து வந்து இதை எடுத்து அப்படி அடுப்பில் போடு. இது எரிய போகிற கொட்டை பையன் அது புல்லாக இருக்கும் ஐயா.
இது கேட்குறதா?
உன்கிட்ட பொய்யா சொல்கிறேன். அவங்க தான் அந்த பாம்பு அப்படிதான் இருக்காது. நீ எனக்கே வெட்டி கொடுக்குற ஆளை விட்டுட்டு போகணும். இந்த கவர்லாம் எடுத்து ஒரு பாதுகாப்பாக வைக்கிறதுக்கு என்னன்னு நீங்கள் பண்ணுறதெல்லாம் அது அம்மா சாணி
குடத்தை எடுத்து போய் பையன் ஏன் அப்படி நின்று கிடக்குறா?
மாடை அம்மா நீட்டி விட்டு கட்டுறீங்க. ரோட்டில் போய் நிற்கிற மாதிரி ஒட்டை கட்டுறதுல எங்கே போட்டாங்க மாட்டுக்கு சொல்கிறாங்க. வா வா, யார் ஊத்துட்ட? ஊத்த வைய ஊத்த வைய ஊத்து நுர இருக்குதுல்ல. நான் என்ன சொல்றேன், நீ வைய ஊத்த. ஏன் காலையில என்ன வேற பிரச்சனை ஆகுது?
போயிட்டுமா நூறுமா. ஏன் சு சுல்லாம் இருக்குதா?
கூதி முடி
ஏன் சுதா கூப்பிட்டு பேசுவார் அப்படியே?
உம்மால ஓடு. ஏ பட்டா கம்னா இருக்கும். ஏய் கம்னா நான் அடிச்சு விடும் காலையே. ஏ பாப்பா வரடா குதியா.
ஏன் சுதா பேச?
அம்மா, இந்த
மா
ராஜு ராஜேஷ் ஹாய்.
மா எனக்கும் மதியக்கும் பத்து பத்து தப்பி கத்துட்டா.
எம்மா காசு இல்லை என்கிட்ட. நான் சார் தம்மா சொல்றேன்னு நினைக்காத கம்முன்னு.
நம்ம வாராம்பா, இந்த அம்மா காசே கொடு.
எம்மா கம்பு நாலு மேலே தாரமா கம்பு.
எனக்கு இன்னைக்கு வேணும் சாட் வாங்குறதுக்கு பத்து ரூபா.
மல்ல இது எடுத்துவா. காஞ்சி மகன் கடல பயிர் மல்லாட்டு பயிர் இல்லை, மல்லாட்டு பயிர் வச்சிருந்தேங்க பூராத்தி. இந்த குட்டி வேலைதான் வறுத்து வச்சுன்னா தூக்கிட்டு ஓடி போயிடறான். மல்லாட்டு பயிர் எடுத்துருவா மாத்தியா மாயா.
நீ போய் எடுத்துக்க.
போமா எத்தனை போமா, டைம் நேரம் ஆகுது மணி.
ஏம்மா இதை தூக்கிட்டு தூக்கிட்டு போய் பூராத்தையும் கொடுத்துட்றாமா. வறுத்து வறுத்து எடுத்துட்டு போய் வீட்டுல இருக்கிறவங்களை கூப்பிட்டுட்டு
யார் யார் கூட்டிட்டு வந்து?
நானா காட்டுறேன் இரு.
வா காட்டு வா.
நீ எத்தனை அம்மாட்ட போயிரு.
உங்க அம்மா கூட்டிட்டு பாரு.
எம்மான் பயிருக்கு இது எதிராக இது கொஞ்சம் வறுத்து போடணும் இதுக்கு.
ஈசல் கொஞ்சம் ஈசல் இருக்குதுல்ல, ஆ ஈசலுக்கு கொஞ்சம் வரத்து போட்டுரு.
இது இப்போ வரக்கும் எனக்கு தமிழ் நான் அடுப்பில் வரக்காத இது செட்டாக அரிசி எல்லாத்தையும் வச்சிருந்தா வைக்கின்னு.
மூஞ்சி தொடி துண்டு துணிமால தலை தலைப்பிரி
எண்ணெய் வைக்கணும், தலை சீவணும், துணி மாத்தணும்.
பல்லு விளக்கணும் அப்புறம்.
மூஞ்சி கழுவுங்க.
ஏ பல்லுலாம் விளக்கிட்டா, மூஞ்சிலாம் கழுவிட்டேன். இன்னும் தலை
ஏம்மா பயிர் ஒரு பக்கம் ரவுண்டு வச்சு காஞ்சி மிளகா கிள்ளி வை.
இப்ப இந்த சோத்துல எதில் கொட்டின நீ அங்கே கொட்டின
போதும் போதும் இந்த சோத்துல ஏய் ஒன்று
ஏம்மா?
மதியானம் என்ன பண்றது?
மதியானம் ஆகும். ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கு. அன்றைக்கி ஒரு நாள் வடிச்சு நல்லா தான் இருந்துச்சு. சூட்டுச்சு இந்த வேலைக்கு போ போதும்.
அம்மா அம்மா நல்லதான் செய்யும், கம்மா செய்ய மாட்டோம்.
இப்போ இப்போ போதும் பயிர் அதை எடுத்து வைடு. ஏம்மா பயிர் வை வை.
ஈசல் இருக்குதுல்ல, ஈசல் வரணும் அது.
வாங்கிட்டு வ கொஞ்சம் நிறைய கொஞ்சம் வறுத்து வச்சு அதையும் மாலையா வறுத்து வச்சுன்னு வச்சுக்க, எடுத்து போய் பசங்கிட்ட மூட்டை கட்டி கொடுத்துருவேன்.
ம்
உனக்கு தெரியுமா? நான் பண்றதா இருக்கு.
மாயா மாயா தெரியுமான்னு கேட்காத, நீ செய்கிற அது மாரி.
ஆமா, நாங்க குடுக்குறேன், நான் குடுக்குறேன்.
சரி, அவளே கேட்கணும் மதியா. சரி, அந்த சாமி படுக்காதவா.
போயா, இதெல்லாம் முடியாது. டைம்.
இந்த தப்பிதா, நீ ஏன் என்ன வைக்கிற?
ஏ வா கிள்ளி வை வாங்க.
அம்மா வந்து என்ன வைக்கும்?
வேணாம், வேணாம், நானே என்ன
சரி, தலை செய்ய அப்படி.
மாயா ரவுண்ட் கருப்புல எடுத்து வை, அதெல்லாம் மிளகா கிள்ளி வை. இது ஆயிடுச்சு, சோறு வடிக்க போறேன்.
என்ன பண்றது?
வாமா
வாமா அம்மா, அம்மா கொஞ்சம் வாமா வாமா, நேரா வாமா.
அப்பா, நான் மணியா
பள்ளிக்கூடம் வேற போகணும்.
ஓ அது வேறவா?
குடுத்துட்டேன்.
ம் சரி வா.
அதெல்லாம் குடுக்கல.
ஏன் கறி துணி ஒன்று கூட காணும், ஒரு கறி துணி கூட காணும் பாரு.
வெளிதாங்க எல்லாம் இருக்கு. அம்மா வெளிதான் இருக்கு.
அது ஏற்று கருத்து ஏற்றுறோம். சரிதா
எடுத்துருவாமா வாமா மாலை வா.
தபிதா எருமை மாடு ஸ்பீச்.
வாமா.
பத்து வாட்டி கெஞ்சணும்.
ஆஹா,
கிள்ளி வை வா, டக்குன்னு சோறு கேளரு வா.
எனக்கு மயக்கம்.
ஈசா ஆமாம், இந்த வரா இப்போ போகிறோம் வாமா.
சரி வா
குடிமணி
வாயாம்மா கிள்ளி வைமா. கறி துணி எடுத்துருவா ஃபஸ்ட்டு சோறு வடிக்கிறேன்.
எந்தால
அது முறுக்கி முறுக்கி எடுத்துருவாடி, முறுக்கிட்டு எடுத்துருவாடி.
முறுக்கி தான் கொடுக்குறான்தா.
ஏம்மா மிளகா கிள்ளி வச்சுட்டா கருப்பு மிளகா வை.
புத்தா, இந்த ஓடிச்சிட்டு வந்தால எனக்கு ஒரு கேடு.
அப்படியே ரெண்டு சும் தண்ணி வச்சுக்கிறாமா வரா கேள.
அதை முன்னே வச்சிரு, கூதிக்கு நடுவில் அதை வச்சிரு, அதை வச்சிரு. அந்த பையனுக்கு அதை வச்சு கொடுத்து அதை வேண்டாம் வச்சு கூதி கொடுத்துரு. அவன் நம்ம சொல்ற பேச்சு கேட்கறான்.
ஏய்,
வரா காப்பி இல்லாத கூதி நக்க முடியாதான், ஒரு நாள்லாம் இருக்க முடியாதா?
சரி தேவை விட்ரு,
ரெண்டு கொத்தி விடணும்.
அதுலயே வச்சிரு அந்த சொத்து.
தேவைன்றாங்க.
இல்லை வச்சிரு.
இல்லை தேவையில்ல,
மலை மிளகா கருப்புல
கிட்டே இருக்கிறாங்க.
நீ மூடு, நீ நீ ஒண்ணுமே சொல்லக்கூடாது.
ஆ
நீ எத்தனை இடம் இருக்கு?
நீ தான் வீட்டுல பிராரத்தம் உருவாக்குற ஆளே.
இந்த திருப்பி அம்மா போட்டுரு.
கூட
கொடுத்துட்டு போயிட்டியா?
வேண்டாம்.
வாரி கொட்டு.
புடி.
அந்த பாக்கெட் ரெண்டு பிரித்து கொடுமா.
இந்த மிளகு.
ஒரு பக்கமாக நல்லா ஃபுல்லாக கிழிச்சு கொடு. கொட்டுறதுக்கு அப்போ தான் வசதியாக.
எத்தனை பேர்? ஆறு பேர், முப்பத்தாறு, சரி, முப்பத்தி மூணு பேர் பார்த்துக்கிறாங்க. முப்பா ஆறு.
நீ பாட்டு பாடு, பாட்டு.
இந்த மாவு கொஞ்சம் தேவை கொடுங்க, அதை
என்ன?
இங்க வா, போடு.
கொடுக்க மாட்டேன் மாமியா.
ம் எல்லாத்தையும் கொடு.
அதான் மாவு இருக்குது, அது அப்படியே கிடக்குது.
என்ன?
மாவை கரைச்சி மட்டும் வை. அது தண்ணியாட்ட கரைச்சி வைக்க கூட கொடுக்கூடாதுறவ.
அது எப்படி செய்ய சொல்லுமா, செஞ்சுக்கிறேம்மா அது மாதிரியா?
பச்சை தண்ணியை கரைச்சி அப்படியே கொதிக்க வைக்கிறது.
ஆ.
ப ப ப பச்சை தண்ணி ஆட்டம் இருக்கணும் பால்.
ம் சி.
ஏம்மா தண்ணி வச்சு மேலே பவுடர் போட்டு கலக்குங்கம்மா.
ஆஹா, கலக்கிட்டு கொதிக்கணும். இப்போ அப்படியே வச்சா கட்டி கட்டியாக இருக்கும்.
ஆ.
சில்வர் குண்டால, எந்த குண்டாலே ஒரு குண்டா
சரி சரி, செஞ்சிடறேன் செய்கிறேன் சரி சாப்பிட.
சரி பாரு.
எப்பா நீ தண்ணி அதிகமா ஊத்திட்டுப்பா.
எம்மா தண்ணி ஊற்றணும் அதுக்கு?
தண்ணி தான் தண்ணியாட்டம் தான் மாலியா இருக்கணும். கெட்டியாக இருக்கக்கூடாது. கெட்டியாக இருந்தால் அப்படி கூயாட்டம் அப்புறம் ஆயிடும்.
எப்பா நீ அதிகமா தண்ணி ஊத்துற.
சரி, நீ ஒரு நீ தண்ணி மட்டும் அளவு வச்சு கொடு, நான் செஞ்சுக்கிறேன். வா.
மாய மாய மாலியா செய்வா அதெல்லாம்.
தண்ணி மட்டும் அளவாக வச்சு கூட.
இந்தாடி இதை படி.
இங்கிலீஷ்ல வராது.
ஒன்லி ஹிந்தி மட்டும்தான்.
கொஞ்சம் ஏந்திரண்டியே எப்ப
ஏய், பாட்டு தானே படிக்கிறீங்க?
நீ கொஞ்சம் இந்த பக்கமா ஒரு வெளிச்சமே தெரியல.
இந்த இது வீட்டு தான் சுற்றி ஒரு நாள் இதை கைக்கு கைவிடியா
என்னது?
இதை படி.
புளியரசை.
தண்ணி பாத்திரம், தண்ணி தர போகிறேன்.
புளியோதரை சாதப்பொடி. இதை கூட படிக்க தெரியல. எருமை மாடுக்கு பீ மட்டும் தின்னுவா.
ஐயா, அம்மா.
தண்ணி வந்து தண்ணி தண்ணி வந்து.
போ.
சி அவ காலப்பா.
ஏம்மா மாவை காட்டி போமா குடிப்பாங்க. சரி, அளவு வச்சு நான் போட்டுக்கிறேம்மா, அளவு வச்சு கொடுமா.
ஒரு ஸ்பூன் தான் மாவு போடணும். எப்படி கொண்டை இருக்கும் மண்டை இருக்கும்.
அது எட்டாம் சார் சொன்ன டைலாக்.
ஒரு பொண்ணாக இருக்காது வா கேட்பேன்.
ஆ
ப பச்சை பச்சை பேசணும் உங்களுக்கு உரைக்கும். பாடி கொட்டியா
போ போம்மா.
என்ன
தண்ணி அளவு வச்சு கொடுமா, நான் பார்த்துக்கிறேன். வாம்மா.
குடி அந்த மாவை இது.
என்ன இந்த இதெல்லாமே
ஓடு ஓடு ஓடு.
ஆமாப்பா, அந்த மாவு நல்லா இருக்கும்ப்பா.
நந்தகுமார் நல்லா இருக்கீங்களா?
இன்னைக்கு தான் உங்க பேரே வந்து.
நீண்ட இடைவெளிக்கு பிறகு வந்துக்கிறீங்க. எட்டாவது லைக். எப்படி லைஃப்லாம் போகுது? வந்து இப்போ நீங்கள் இப்போ தான் வந்து ஒரு வாரம் ஆச்சு.
மழை பெய்யுது, எப்படி பஸ்லாம் ஓட்டுறீங்க? என் சமையல் எல்லாம் முடிந்து விட்டது, live போடவில்லை. சமையல் இன்னைக்கு எங்கள் ஊரில் நல்ல மழைங்க. அதனால் நாங்கள் வீட்டு உள்ளே சமைக்கிறோம்.
வாரியா? ஏ ஏன் சொம்பு சொம்பல் தண்ணி பிடிச்சாரு.
சமையலும் முடிந்து விட்டது. நல்ல மழை பெய்யுது வெளியில்.
இந்த கிண்ணத்துல தண்ணி பிடிச்சிட்டு வாடி போடு. இந்த கிண்ணத்துல ஃபர்ஸ்ட் கைட்டு தண்ணி பிடிச்சிட்டு
நல்ல மழை பெய்யுது, வெளியே எல்லாம் வெளியே போக விட முடியல. அதெல்லாம் கேஸ்லேயே நீ சமைச்சிட்டாங்க எல்லாமே. இன்றைக்கி நல்லா இருக்கீங்களா? பஸ்ஸு எப்படி ஓட்டுறீங்க மழையில்? ரொம்ப சிரமமாக இருக்குமே.
எடுத்துரா எடுத்துரா.
சமையலும் முடிஞ்சிச்சு பாருங்க.
ஏ தம்பிடா
எங்கள் ஊரில் நல்ல மழை. எங்கள் ஊரில். அப்பா விக்டர் விக்டர்
ஐயோ மாப்பா.
Victor hi.
தண்ணியை வாங்கிட்டு வாடியா,
இப்பதான் அவ கழுவுறா.
ஃபுல்லா வாங்கிட்டு வாடி.
இம்மா எந்த மாவு? ரெண்டு மாவு, ரெண்டு மாவுமே ஒரே மாவா பாது?
ரெண்டு ஒன்று தான் மூடு நீ.
சரி, அது வேற ரொம்ப இருக்குது. அப்புறம்
ம் வம்பு தின்னிய மாட்டேன்.
இந்த ஊரில் சைடு தான் நல்ல மழை பெய்யுது, சென்னையில் மழை கிடையாது அப்படிங்களா?
கேஸ் எரியுது வா பட்டுன்னு. நிறையா பிடிச்சி கொடு.
அது நல்லா தான் கொடுங்க. பஸ் ஓட்டுறது வசதியாக இருக்கும்.
நிறையா இருக்குதா எப்படி இருக்குதா?
மழை பெஞ்சா சிரமமாக இருக்கும். எங்கள் ஊரில் நல்லா மழை எங்கள் ஊரில்.
விடுமா, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றாங்க
அதில் வீட்டு உள்ளேயே நாங்கள் சமையல் செஞ்சு முடிச்சிட்டோம். பிஎம்எஸ் தமிழ் விக்டர் தமிழ்.
எங்களுக்கு
இன்னைக்கு லைவில் இல்லைங்க, மழை பெய்யறதுல எதுவும் சொல்ல முடியல. கேஸில் சமைக்கிறாங்க, கிட்ட எடுத்து போனால் பயமாக இருக்குது. அதனால் செல்லு தூரம் வச்சு காட்டுறேன் நான்.
என்ன பச்சை கலர் மாதிரி இருக்குது.
எதில் தான் செய்கிறான்னு தெரியல. ஆனால் அது
எதுல செஞ்சா சொன்னா நீ என்ன பண்ணுவ?
ஒன்றும் பண்ண போகிறது இல்லை, சாப்பிட்டு தான் வாகனம். நிறையா போட்டு குடிப்பான்ல. விக்டர் தமிழ் லைக் போட் live போட்டுக்கிறாங்க, ஆனால் யாரும் தெரியல.
லைவ்னா
தவிர தண்ணி த சொம்பு முடிச்சுட்டு வரேன்.
போடு தம்பி, சொல்கிறது கேள் தம்பி, அம்மா சொல்கிறத.
நீ ஃபர்ஸ்ட் சொல்ற வேலைக்கு
ஆ சரி போடு.
இல்லை பச்சை கலராக இருக்குது.
சொம்ப.
விஎஸ் சூட் Victor Tamil, Indian Tamil, Tamil Nadu Tamil translation பண்ணுங்க.
சொம்பு எடுத்துட்டு போ Kavitha.
தமிழ் தமிழ் விக்டர்.
தவிதா
இங்க வந்து பாரு. ஏன் ஜெயா
சமைக்கிறா.
பச்சை தண்ணி இனிமேல் கரைச்சிக்கணுங்க. பச்சை தண்ணியாக இருந்தாங்க இந்த ரவோண்டு மாவு போட்டு ஃபஸ்ட்டு கரைச்சிடணும். கட்டி முட்டி இல்லாத
பச்சை
ஆ
இந்த பால் கலருக்கு பால் அளவுக்கு இருக்குதா அந்த அளவு போதும்.
ஆ
ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது.
சரி இருக்கு. அப்புறம் அப்புறம் என்ன?
ம் அவ்வளோதான். சர்க்கரை போடுறது தான்.
ஆ
கொதிக்கணும், நல்லா கொதிக்கணும். கொதிச்சா சூடு.
கொதிச்சாதான் நீ அவ்வளோதான் சொன்ன பாரு. நீ கொதிக்காத அப்படியே கொதிக்கிறதுல அப்புறம்
ம் அவ்வளோதான். ம்
எப்ப தேவையில்ல எடுத்து.
அம்மா நிற்குதுமா.
சர்க்கரை வேற இல்லை பொழுது.
இந்த அம்மா வேற, இந்த அம்மா இடம் நல்லா இருக்கு.
இல்லை எடுத்துட்டு போடு, எடுத்துட்டு போ.
இந்த வா வா.
இந்த குடம் எடுத்து போ, இந்த குடம் எடுத்து போடு. முன்னெல்லாம் கெவுரு மாவாட்டங்குது, இப்பெல்லாம் பச்சை கலர் இருக்குது.
சரி நான் போ பார்த்து பொண்ணு போ போ வேலை செய்.
நீ ஒரு மயிர் நான் என்ன பண்ண போகிறேன்? நீ போய் குடத்தை தூக்கிட்டு வா, வச்சுட்டு அவள் கழுவி கழுவி கொடுப்பான்.
பெரிய மழை பெய்யுதும்மா. எம்மா திட்டுவாங்க மழை பெஞ்சா.
ஆ போ. ஆ எல்லாம் கூதி அம்மாவை தான் திட்டுவாங்க. போ மூடிக்கிட்டு குடத்தை தூக்கிட்டு வா. நான் திரும்ப கூட போய் நான் தூக்கி வச்சுக்கிறேன். உன்னை தலை சீவனும் போ, நேரம் ஆகுது.
ஏன் தண்ணி பிடிக்கிறீங்களா?
ஆ காட்டாத எச்சிக்கு நவரு.
தண்ணி வருதாவா? கை பிடிமா. ஏம்மா சொல்லு, நான் பிடி தான் தூக்கி வரேன். சரி சொல்லு வரேன். தம்பிச்சா தம்பிச்சா இது பிடிமா காட்டுவா. விக்டர் தமிழ்
இதே பச்சை கலர் குடம் எடுத்து போடு தவிரா.
இன்னொரு இன்னொரு குத்துரு ஓடு ஓடு.
இந்த குடம் கொடுத்துக்கோ.
விக்டர் தமிழ் வாதுடா. நான் தூக்கிட்டு போக மாட்டேன். செல்லுன்னு பிடி நீ. நான் சட்டை போடல, நான் சட்டை போடல. எனக்கு காட்டாதான்
நீ எங்க காட்டுறது?
தண்ணி தூக்கிட்டு வருவேன் நான்.
டேய் என்ன காட்டுறது?
ஏதோ காட்டும்.
டேய் செடி காட்டுற.
ஃபஸ்ட்டு ஏன் பொடி
மூணு தட்டு
தட்டு எடுத்து வந்து மூடு. நான் மூட முடியாது.
போமா, தட்டு தான் போக முடியும். தட்டு மூடு ரோடு தட்டு தட்டு பேசுவோம். அம்மா கக்கடை கக்கடை தட்டு வேண்டாம் போமா.
தட்டு இல்லையாம்மா வெளியே? அம்மா எடுத்துட்டு போமா. அப்புறம் தோட்டில் போட்டே இருக்குது. சீக்கிரம் எடுத்து எங்கே போய் போகிற?
எங்க அம்மா எனக்கு தலை சீவிட்டாங்க.
அவன் பால் குதிக்கிறான் அவன் தான்.
இருமாடே, இவரு பேரோட துவைக்கவே இல்லை.
சனிக்கிழமை துவைச்சிட்டேன்.
அது யாரையுமே நீல கலர் எனக்கே போட்டு சொல்லு,
நல்லா போச்சு.
நான் எடுத்துக்குவேன் அது வந்து.
அது நான் துவைச்சு கஷ்டப்பட்டு. தெரியல அம்மா.
தருஜா தருஜா அம்மா அப்படி தண்ணி தூக்கிட்டு போய்.
துணி மாத்தான் தம்பிதா, துணி கைட்டாதான் அப்புறம் கைட்டுனா தலை களைஞ்சிருமே.
இந்த அப்பா பாருங்க, இந்த அப்பா பாரு.
என்ன அப்பாவா?
என்ன இது பண்ற?
நவரேன், நான் இப்போ உன்னை காட்ட போறேன்.
டைம் ஏன் மணி ஆயிடுச்சா?
தெரியல எத்தனை மணின்னு. தாயின் நாயல் மழை பெய்யுச்சு என்ற சென்ற மழை கிடையாது கிடையாது. நான் தன் நல்ல மழை பெய்கிறது. சென்னையில் மழை கிடைத்து மழை கிடையாது.
வந்துட்டமா?
அவரு
ம் சத்தியமா நான் அடிச்சிருவேன். எனக்கு டென்ஷன் புதி ஏற்றிட்டு இருக்காத. பூதி மேலே கை வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிறேன். போன் வரும்போது ஒரு இடி இடிச்சுட்டு உட்காந்து
சரிம்மா.
ஓடு வாங்கி உத வாங்கி தோல் மேலே போட்டுருக்கோம்.
பஞ்சம் கூட ஓடு.
போடாதம்மா தம்பிதா, எங்கே இருந்தா அவன் என்ன நின்றுட்டே இருக்கிறான்.
ராஜு ராஜேஷ்.
பொண்ணு என்ன போடு, சட்டை பாவாடை போடு.
சபிதா நம்பிச்சம்மா. Victor hi. நான் ஏழு மணி.
நான் குளிக்கிறேன்.
நூறு.
இந்த அம்மா வேற ஒண்ணு
பைத்தியம்.
என்ன தெரியுது வேற.
அம்மா, நான் பள்ளி வேலைக்கு வரேன்.
அம்மா சோறு எடுத்து வை.
அம்மா, நான் பள்ளி வேலைக்கு வரேன்.
போகும்போதே.